ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஷாபான் மாதத்தில் நோன்பு நோற்பதை பற்றி அறிந்து கொள்வோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷாபான் மாதத்தில் குறைந்தது 2 நோன்புகள் வைக்க முயற்சி செய்ய வேண்டும். ஷாபான் மாதத்தில் நாம் குறைந்தது ஒரு நோன்பாவது நோற்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ஷாபானில் நோன்பு வைக்க வலியுறுத்தியுள்ளார்கள். இம்ரான் பின் ஹுசைன் ரலி அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரிடம், நீர் இந்த ஷாபான் மாதத்தின் இறுதியில் ஏதேனும் நோன்பு நோற்றீரா என்று கேட்டார்கள். அம்மனிதர் இல்லை என்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் ரமலான் நோன்பை முடித்ததும் அதற்கு பகரமாக 2 நாட்கள் நோன்பு நோற்பீராக என்று கூறினார்கள். நூல் சஹீஹ் முஸ்லிம் 2155. ஷாபான் மாதத்தின் கடைசி 2 நாட்கள் நோன்பு நோற்கக்கூடாது. ஷாபான் கடைசி 2 நாட்கள் மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது. ஏனென்றால் ஷாபான் நோன்பும் ரமலான் நோன்பும் ஒரு தொடர்ச்சியாக ஆகிவிடக்கூடாது என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடை செய்துள்ளார்கள். ஆனால் வழமையாக திங்கள் மற்றும் வியாழன் நோன்பு வைக்கக்கூடியவர்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடியவர்கள் ஷாபான் கடைசியில் நோன்பு வைக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் இவர்கள் மட்டும் ஷாபான் கடைசியில் நோன்பு நோற்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுக்கு முந்திய நாளும் அதற்கு முந்திய நாளும் நோன்பு நோற்காதீர்கள். வழக்கமாக அந்த நாளில் ஏதேனும் நோன்பு நோற்கும் மனிதரை தவிர அவர் அந்நாளில் நோன்பு நோற்கட்டும். நூல் சஹீஹ் முஸ்லிம் 1976. ஷாபான் பிறை 15க்கு பிறகு பின் நோன்பு நோற்கக்கூடாதா? ஷாபானின் நடுப்பகுதியை அடைந்துவிட்டால் நோன்பு நோற்காதீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் சுன்னன் அபுதாவுத். இந்த ஹதீஸ் பலகீனமான செய்தியாகும் மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என இமாம் அஹமத் ரலி, இமாம் பஹீர் அலி போன்ற பல ஹதீஸ்களை வல்லுநர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் இறுதி 2 நாட்கள் நோன்பு வைக்க வேண்டாம் என தடை செய்துள்ளார்கள். அந்த 2 நாட்கள் தவிர்த்து ஷாபானின் மற்ற நாட்களில் நோன்பு பிடிக்கலாம். அதிகம் நோன்பு வைப்பதின் சிறப்பு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ரயான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கின்றது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நூல் சஹீஹ் புகாரி 1896. நோன்பை தவிர வேறு என்ன சிறப்பு அமல்கள் இந்த ஷாபானில் செய்யலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நோன்பை தவிர வேறு எந்த சிறப்பான அமல்களையும் ஷாபான் மாதத்தில் செய்யவும் இல்லை, பிறரை செய்ய சொல்லவும் இல்லை. அல் காமார் அலி அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சில நாள்களை வணங்குவதற்காக தேர்ந்தெடுத்துள்ளார்களா என்று ஆயிஷா ரலி அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் இல்லை, அவர்களின் அமல் வணக்கம் நிரந்தரமானதாக இருக்கும். நூல் சஹீஹ் புகாரி 1987. ஆனால் இன்று அல்லாஹ் பாதுகாக்கணும், இஸ்லாத்தின் பொய்யான செய்திகளை கூறி இந்த மாதத்தில் இந்த சூரா ஓதினால் நாம் நாடியது கிடைக்கும், இந்த திக்ர் செய்தால் இவ்வளோ சிறப்பு, இந்த சிறப்பு தொழுகை இந்த சூரா ஓதினால் தொழுதால், இந்த சூரா ஓதி தொழுதால் இவ்வளோ சிறப்பு என்று சுப்ஹானல்லாஹ் ஒரு கட்டுரை எழுதும் அளவுக்கு கூறியுள்ளார்கள். ஆனால் இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது இல்லாமல் ஷாபான் 15இல் பராத் இரவு என்று ஒன்றை ஏற்படுத்தி அந்த இரவில் திக்ர், துவா, சிறப்பு தொழுகை என்று நிறைய சிறப்புகளை கூறி அமல் செய்வார்கள். ஆனால் இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் விரிவாக பதிவு செய்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.